காலை வணக்கம். இங்கே ஆப்ரஹாம் லிங்கன் வழக்கு நடத்தும்போது அந்த ஒரு சாட்சி சொல்கிறாரு, நான் வந்து அந்த முழு நிலா பௌர்ணமி நிலா வெளிச்சத்தில் சம்பவத்தை பார்த்ததா. ஆனால் இவர் வந்து நம்ம ஆப்ரஹாம் லிங்கன் பஞ்சாங்கத்தை நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணி அன்னைக்கு தேதி ஃபுல் மூன் கிடையாது, நியூ மூன் அன்னைக்கு அமாவாசைன்னு சொல்லி அந்த கேஸை விடுதலை வாங்கன்னு நான் படிச்சிருக்கேன் ஞாபகம். அந்த மாதிரி நம்மக்கிட்ட வருகிற குற்ற வழக்குகளில் அந்த குறிப்பிட்ட தேதியில் பல விஷயங்கள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. சாட்சிகள் வந்து தவறாக சொல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. நான் ஃபஸ்ட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் உங்கள் அக்யூஸ்டுக்கிட்டேருந்து, இந்த சொல்கிற சாட்சிகளாக இன்றைக்கி சம்பவத்தை அன்றைக்கி இருந்தாங்களா இல்லை புனையப்பட்ட சாட்சிகளா? புனையப்பட்ட சாட்சிகளாக இருந்தால் நீங்கள் எவ்வளோ கேள்வி வேணாலும் கேட்கலாம், அவர்கள் பதிவு நமக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் உண்மையிலே பாதிக்கப்பட்ட சாட்சியோ நேரில் பண்ட சாட்சியாக இருந்தால் அவர்களை நீங்கள் கேட்குற கேள்விகள் உங்களுக்கு பாதகமாக தான் அதிகமாக முடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ இடையில ஒரு வழக்கு நடத்தினா அந்த வழக்கில் வந்து அவர் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு காரில் போகிறாரு, சம்பவம் நடக்குது. ஆனால் என்னென்னா அந்த அந்த நாட்களில் அவர் சம்பவம் நடந்ததாக சொல்லப்படுற கொரோனா நாட்கள், ஊரடங்கு நாட்கள். அதனால் அந்த நேரத்தில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போவதற்கு வாய்ப்பு இல்லை. அப்படி போகணும்னாலும் காவல்துறை அனுமதி பெற்று பாசு வாங்கிட்டு வண்டிக்கும் ஆளுக்கும் வாங்கியிருக்கணும். இந்த விவகாரத்தை வந்து புலன் விசாரணை அதிகாரி அவருடைய தெரிந்த காரணங்களுக்காக அதை விசாரணை செய்யலை. இந்த அடிப்படையில் நீங்கள் வழக்குகள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக உங்கள் வழக்குகளில் இருக்கிற குறிப்பிட்ட தேதி, நாள், நேரம் அதில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி அது என்ன கிழமை, என்ன நாள், அன்றைக்கி ஏதாவது விசேஷமான நாட்களா, ஏதாவது ஊர்வலம் நடந்திருக்கா, இல்லை இவர் சொல்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கூட்டங்கள் அதிகமாக இருக்க வாய்ப்பு, அருகிலேயே ஏதாவது ஒரு கோயில் இருக்கா, அங்கே எதுனா உற்சவம் நடந்திருக்கா, இதெல்லாம் பார்த்து நடத்துறது புத்திசாலித்தனம். எனக்கு தெரிஞ்ச ஆரம்ப காலத்தில் செஷன்ஸ் கேஸ் நடத்தும்போது செஷன்ஸ் கேஸு சார்ஜ் ஷீட்டை வந்து பைண்ட் பண்ணி நடுவில் ரெண்டு ரெண்டு பக்கம் வச்சு வச்சு தான் கேஸெல்லாம் நடத்துவாங்க. நடராஜன், அப்புறம் பஞ்சாபகேசன், அப்புறம் வேளம டிஎன் வானமாமலை சார், என்டிவி கீழே தான் நிறைய பேர் ஆரம்பத்தில் ப்ராக்டிஸ் பண்ணி நான் நேரடியாகவே ப்ராக்டிஸுக்கு வந்துட்டேன். அது வந்து உதவும் நிறைய விஷயங்கள். சரி, இன்றைக்கு எவ்வளோதான் நான் மணிக்கணக்காக தீர்ப்புகள் படித்தாலும் உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி தீர்ப்புகளாக இருக்கிறதுனால அதை இன்றைக்கி உங்களுக்கு பரிந்துரைக்கலை. உங்களுக்கு நேரடியாக உதவுகிற தீர்ப்பை நான் ஏற்கனவே கொடுக்குற மாதிரி கொடுக்க முயற்சி பண்ணுறேன். இன்றைக்கு இவ்வளோதான். காலை வணக்கம். நன்றி.